வாங்க இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் வந்து இருக்கேன் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்றைக்கி மொத மொதல் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என் முதற்கண் வாழ்த்துக்கள். இது என்னுடைய அம்மா. நான் ஒரு பொண்ணு தான், என் தம்பி ஒரு ஆள், ரெண்டு பேர் தான் எங்கள் வீட்டில் பார்த்துக்கோங்க. இது எங்கள் அம்மா வீடு, நான் பிறந்த வீடு. அதனால் நாங்கள் வந்திருக்கேன். லீவ் விட்டோன்னே அம்மா வீட்டுக்கு வந்துடுவோம் பார்த்துக்கோங்க. இப்போ அவங்க எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே மாடு வாங்க போகிறாங்க. என்னடா மாடு வாங்க போகிறாங்கன்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, எங்களுடைய குலத்தொழிலே மாடு வச்சு மாடு சார்ந்த தொழில் தான். அவ அதில் தான் நான் படித்ததாக இருக்கட்டும், என்னைய கல்யாணம் முடித்து கொடுத்ததா இருக்கட்டும், எங்களுடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லாமே இந்த மாடு சார்ந்தது தான். எல்லாருமே கிளம்பிட்டாங்க, நாங்கள் போகலை. அம் எங்கள் அப்பா, என் தம்பி, என் வீட்டுக்காரர், ரெண்டு பாப்பா அந்த மாதிரி போகிறாங்க. போய் மாடு வாங்க போகிறோம். ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு மாடு வாங்கி. ஏன்னா மாடு வச்சுருந்தோம், அப்புறம் என்னை கட்டி கொடுத்துட்டாங்க. அது பிறகு தம்பி ஃபாரின் போயிட்டாப்புல. நாங்கள் மாடை விற்றுட்டோம். ஏன்னா அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை பார்த்துக்கோங்க. அதனால் மாட்டு வண்டியில் அடிக்க முடியாதுங்கிறதுக்காக மாடெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னா தம்பி ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்காங்க. இந்த உட்காந்துருந்தாங்க பார்த்தீங்களா அவங்க. அதனால் நான் இனிமேல் ஃபாரின்லாம் வேணாம் தம்பி, இங்கேயே இருங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரிக்கா அப்படின்ட்டாப்புல. அதனால் எங்கள் அப்பா பார்த்த தொழிலையே என் தம்பிக்கு நாங்கள் அமைச்சு கொடுக்க போகிறோம். அதனால தான் நாங்கள் வந்திருந்தோம். சரின்னு சொல்லிட்டு இப்போ எங்கே போயிட்டு வராருன்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டுக்காரு மாடு பார்த்துட்டு பிடிச்சி போயிட்டு அந்த மாடையும் பின்னாடி வந்துட்டுருக்கு பார்த்துங்க. என் பாப்பாவும் சென்டிமெண்ட்டாக கூட்டு போயிருந்தாங்க. மாடையும் பார்த்துட்டாங்க, விலை பேசிட்டாங்க. மாடும் பின்னாடி வந்துட்டுருக்கு. ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சுங்க. ஏன்னா பழசை மறக்கவே கூடாது. யாருனாலும் சரி, நான் படித்ததை என் வாழ்க்கையில் ஒரு ஊன்றுகோலே இந்த மாடு தான். இதை வச்சு தான் நாங்கள் தொழில் பண்ணுவோம். அந்த இருக்குது மாட்டு வண்டி, அதை வச்சு தான் நாங்கள் வந்து தொழில் பண்ணி எங்களோட பொருளாதாரத்தெல்லாம் நகர்த்திக்கிட்டு கொண்டு வந்திருந்தோம் பார்த்துக்கோங்க. இதுதான் எங்கள் அம்மா, இது வந்து என் தம்பி தான். அந்த வராங்களே எங்கள் அப்பா. எங்கள் அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மொதல் மாதிரிலாம் அவரால் வேகமாக நடக்க முடியல பார்த்துங்க. அதனால தான் நான் சொன்னேன், அப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை தம்பி, பேசாமல் நீ அப்பா பக்கத்துலேயே பார்த்துக்கிட்டு இருயா அப்படின்னு. சரிக்கான்ட்டு இருக்காப்புல. நீங்களும் வாழ்த்துங்கள், அவங்க தொழில் நல்லா நடக்கட்டும்னு சொல்லி மனதார. அது மாதிரி நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க நண்பர்களே. மாடு வந்துருச்சு, எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. ஏன்னா நான் சின்ன பிள்ளையிலலாம் என் மாட்டு பக்கத்தில் போயிருக்கேன், சாணியெலாம் அள்ளி போட்டிருக்கேன், தோற்றுருக்கோம், எல்லா வேலையும் பார்ப்போம்ல சின்ன வயசில். ரொம்ப வருஷம் ஆச்சு மாடை மிக்ஸ் பண்ணி, நாங்கள் வாங்கினதே இல்லை. இப்போக்குள்ளே வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இப்போ வாங்கவே இல்லை. இப்போ எங்கள் வீட்டில் மாடு வந்துருச்சு. அது என் தம்பி தான் மணல் வண்டி மாட்டு வண்டி அடிக்க போகிறாப்புல. அது எனக்கு ரொம்ப ஹாப்பி பார்த்துக்கோங்க. இப்போ எதுக்கு நின்றுக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு வந்த உடனேயுமே சாமி கும்பிட்டுட்டு தான் தொழு கொண்டு விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக சென்டிமெண்ட்டாக என்னை நிப்பாட்டிக்கிட்டு இருக்காப்புல.
எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாத்துக்குமே மொத்தத்தில் சந்தோஷம்தான். என் பாப்பாட்ட என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் அம்மா, பாப்பா அந்த கயிறை பிடிச்சி கொடு பாப்பா மாமாவுக்கு அப்படின்னு சொன்னாங்க. என் மகன் வந்து கயிறை தொட்டு கொடுத்தா. ஏன்னா பொம்பளை பிள்ளை வந்து வீட்டில் உள்ள மகாலட்சுமி தான். அதனால் நாங்கள் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக எங்கள் அம்மா வந்து அந்த கயிறை பிடிச்சி என் தம்பிகிட்ட கொடுத்தாங்க. என் தம்பி என்ன பண்ணுவான் பாருங்க, இப்போ செருப்பை கழட்டிட்டு ரெண்டு வாட்டி வாங்கி தொட்டு கும்பிடுவான் பார்த்துக்கோங்க. என் வீட்டுக்காரர் அங்கேருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காப்புல. அப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, காளிமாட்ட காமிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு கொண்டு போயா அப்படின்னாங்க. இது எங்கள் காளிமா கோயில் தான். இதில் தான் அம்மா சாமி ஆடுவாங்க. இது எங்கள் சாமி தான், நாங்கள் உருவாக்கின கோயில் தான். அதனால் சரின்ட்டு காளியம்மா முன்னாடி நின்று காளிமாச்சிட்ட காமிச்சிட்டு நல்லபடியாக தொழில் நடக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது என் தம்பி தான். எல்லாமே நான் சொந்த பந்தம் தான் அங்கே இருக்கிற ஊராம். ஏன்னா நம்ம பிறந்த ஊர்னால நிறைய பேர் தெரிவாங்கள்ல, அதனால் எல்லாமே சொந்தக்காரங்க இருக்காங்க நிறையா. நல்லா பேச சிரிக்க நல்லா பொழுது நல்லா போகும். இங்கேனா யாருமே இருக்க மாட்டாங்க, நான் வீட்டுக்குள்ளேயே இருப்பேன் பார்த்துங்க. அங்கன்னா நிறைய பேர் போக வருவாங்க, பேசுவாங்க, பொழுது போகும் நல்லா. அதனால தான் லீவுக்கு அங்கே ஊருக்கு போயிடுறது அம்மா வீட்டுக்கு. புது வரவு நம்ம வீட்டுக்கு மாடு வந்துருச்சு. இது என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா குளிக்க கிளிக்க வச்சுட்டு, மற்றவங்க எப்படியோ நாங்கள் எப்படின்னா மாடை அடிக்கவே மாட்டாங்க, அப்பா நல்லா பார்த்துக்குருவாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு ஆள் மாதிரி வெள்ளி செவ்வானா சூடம் பொருத்துறது, அவங்களுக்கு பொட்டு சந்தனம் வைக்கிறது, அந்த மாதிரிலாம் எங்கள் அம்மா பண்ணுவாங்க. தெய்வ கடாட்சமாக பண்ணுவாங்க எங்கள் அம்மா எப்பயுமே. சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துருக்கேன். இதுதான் எங்கள் தொழுவு. முத செட்லாம் போட்டிருந்தோம், இப்போ இல்லைல்ல, அதனால் மாடு இல்லாதனால எல்லாம் வெறுமையாக கிடக்கு. பின்னாடி வந்து பனங்காடு மாதிரியே இருக்கும், பனை நிறையா இருக்குது. எல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்தனால நாங்கள் வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருந்தோம் பார்த்துக்கோங்க. நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஏன்னா நம்ம ஒரு தொழில் வந்து ஒரு நமக்கு ஒரு முக்கியமான ஒன்று. சில பேர் என்னென்னமோ தொழில் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுக்கு தொழில் எது மூலமாக பண்ணுவோன்னா அந்த மாடு வச்சு தான். அதனால் முதலாம் எங்கள் அப்பா மாட்டு வண்டி தான் நடிப்புறோம். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாங்கள் மாடை வந்து விற்றுருவாங்க. விற்றுட்டாங்க அப்படின்னா சில டைம் வந்து மாடை மாற்றுவாங்கல்ல, அது மாதிரி மாற்றுனாங்க அப்படின்னா அந்த மாடு என்ன செய்யும், அழுகும். அந்த மாடை பிடிச்சிட்டு போகையில் அந்த கயிறை மாற்றுவாங்க, அந்த கண்ணீர் விடும். நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். மாடுக்கு வந்து வாய் தான் பேச முடியாது, அதுக்கு நிறைய உணர்வுகள்லாம் இருக்குங்க. நான் கண் கூட பார்த்துருக்கேன். சரின்னு சொல்லிட்டு அது ரொம்ப ஃபீல் பண்ணி அழுததெல்லாம் உண்டு. அதுக்கு எல்லா உணர்வும் இருக்கும். நம்மகிட்ட ரொம்ப வருஷம் இருந்துருச்சு அப்படின்னா நம்மளை அப்படி தேடும், அதுவாக தண்ணி குடிக்கும். ஒரு வட்டம் எங்கள் அப்பா அப்படி தான் கீழே விழுந்துட்டாங்க பார்த்துக்கோங்க. கீழே விழுந்துட்டாங்கன்னா வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டாங்க. மாடு அசையாமல் அப்படியே நின்றுச்சு. டயர் மேலே ஏறி இருந்தால் எங்கள் அப்பா அந்த இடத்துலயே அவுட் இறந்துருப்பாப்புல. ஆனால் அந்த மாடு வந்து நகலாமல் அப்படியே பிடிச்ச மாதிரியே நின்றுச்சு ரொம்ப நேரமாக. அதுகளுக்கு தெரியும். அதனால் வந்து அதை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோன்னா அவ அவங்களும் நல்லா நமக்காக ரொம்ப இது பண்ணுவாங்க அந்த மாடும். இவர் தான் மாட்டு வியாபாரி. இது ஒரு மாமா. இவங்கெல்லாம் மாடு வாங்கி கொடுத்தவங்க. எல்லோரும் மாடை பார்க்க வருவாங்க. சரின்னு பணம் செட்டில் பண்ணிட வேண்டியதான்னு சொல்லிட்டு அம்மா எப்பவுமே என் வீட்டுக்காரர் கையில் இந்த பாப்பா கையில் தான் கொடுப்பாங்க. பால்கோவாலாம் வாங்கி கொடுத்தாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. மாடு வந்த மகிழ்ச்சியில் ஹாப்பியாக பால்கோவா ரஸ்க்கு எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு சரின்னு இந்த இவனோட காமெடியாக இருக்குங்க. அந்த உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா அந்த தம்பி. இவன் என்ன பண்ணுவான் பாருங்க, கொஞ்ச நேரத்தில் உட்காந்துக்கிட்டே இருந்தவன் திடீர்னு பாம்பு வருதுன்ட்டான். என்னது பாம்பா அப்படின்னு சொல்லி நாங்கள் பதறியே போயிட்டோம் பார்த்துக்கோங்க. இப்போல்லாம் மாட்டு விலை மாட்டு விலை வந்து அதிகமாக ஏறிடுச்சு பார்த்துக்கோங்க. ரேட்டு அதிகம். இப்போ குறைஞ்சது ஒரு லட்சத்துக்கு மேலே தான் மாடெல்லாம் பிடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. எங்கள் அப்பாவுக்கு அந்த தொழில் தவிர வேறு தொழிலே தெரியாது. அதனால் எங்கள் அப்பா அந்த தொழில் தான். அடிக்கிறோம் அடிக்கலை, மாடு எங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். சின்ன வயசில் நான் கல்யாணம் பண்ணி தண்டி மாடு இருக்க தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் மாடு வேணான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டோம். எப்பயுமே பழசை மறக்கவே கூடாதுங்க வாழ்க்கையில். அவமானப்பட்டதாக இருக்கட்டும், நம்மளுடைய மகிழ்ச்சியாக இருக்கட்டும், யாராவது உதவி பண்ணியிருந்தாங்கன்னா அதையும் மறக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு நம்மளோட வாழ்க்கையில் வந்து பொக்கிஷமாக பார்த்துக்கணும். யாரால் அவமானப்பட்டிருக்கோமோ அதையும் மறக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். எங்கள் அம்மா காசு எண்ணி கொடுத்துட்டு இவன் இவன் என்ன பண்ணிட்டான்னா, மேலே பாம்பு இருக்குது பாம்பு இருக்குன்னு சொல்லி பதறி ஓடி திடு திடுன்னு விழுந்து இந்த பையன். நான் என்னடா தம்பி என்னடா தம்பிங்க, இவன் ஒரு சேட்டைக்காரன் நல்லா ஜாலியாக இருப்பான் பார்த்துக்குங்க. எனக்கு தாங்க முடியல சிரிப்பு. என்னடா சொல்கிற, இல்லத்தே இப்படி தான் மா பாம்பு மேலே போயிருச்சுன்னா எங்கள் அம்மா எங்கடா இருக்குது சொல்லு அப்படின்னு. எங்கள் வீட்டில் இவன் செல்ல பிள்ளை மாதிரி அவன் வாட்டில் இருப்பான். அதுக்கு மேலே தான் பாம்பு போயிருச்சுங்க. எனக்கு ஒரு பயம் வேறு, என்னடா இப்போ தான் மாடை கட்டியிருக்கு பாம்பு வந்திருக்குன்னு சொல்கிற, இல்லை மரத்து மேலே பாம்பு போயிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரே பதட்டம். எங்கள் வீட்டுக்கிட்ட போனாலே ஒரே காமெடியாக இருக்கும், சிரிச்சிட்டே இருக்கலாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சும். சரி, மாடு வாங்கியாச்சு. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா அப்படியே கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் அப்படியே கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு வரோம். பாய். அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி தம்பிக்கு நல்ல ஒரு வாழ்த்துக்களும் சொல்லிடுங்க தொழில் தொடங்குறதுக்கு. நன்றி, வணக்கம், பாய்.